வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நன்றி மறந்த துருக்கி அப்படிங்கிறது முதல் டாபிக். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துருக்கியில மிக மோசமான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இறந்து போறாங்க. துருக்கிக்கு உதவுவதற்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் களமிறங்கிய நாடு எது தெரியுமா? நம்ம இந்தியா தான். ஆபரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற பேர்ல மீட்பு பணியில நம்ம இந்தியா இறங்குறாங்க. பேரிடர் மீட்பு படை இருக்காங்கல்ல, அவங்கள இந்தியா வந்து அனுப்புறாங்க துருக்கிக்கு. நம்மளுடைய தேசிய பேரிடர் மீட்பு படை துருக்கிக்கு போய் அங்கே இடிபாடுகளில் சிக்கி இருந்தாங்கல்ல துருக்கி மக்கள், அவங்கள பத்திரமாக மீட்டாங்க. அது மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் இடிபாடுகளில் சிக்கி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, கருடா ட்ரோனை வந்து அனுப்பி வச்சாங்க. மீட்பு பணிக்கு சி செவன்டீன் ரக விமானங்களையும் அனுப்பி வச்சாங்க நம்ம இந்தியா. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்கானுங்க துருக்கி. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நானூறு கிட்டத்தட்ட நானூறு ட்ரோன்கள் வந்து இந்தியாவை தாக்க வந்திருக்கான். நானூறு ட்ரோன்கள். அந்த நானூறு ட்ரோன்களையுமே நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் தாக்கி அழிச்சிருக்கு. தாக்கி அழிக்கப்பட்ட பாகிஸ்தான்ல இருந்து வந்த ட்ரோன்களை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க துருக்கியிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, துருக்கியிலிருந்து வந்தது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நன்றி மறந்த துருக்கி அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் டாபிக். அதனால தான் நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், துருக்கி அஜர்பைஜான் இதையும் பாகிஸ்தானா ட்ரீட் பண்ணணும். துருக்கிக்கெல்லாம் எக்காரணம் கொண்டும் டூருக்கெல்லாம் போகக்கூடாது. அஜர்பைஜானுக்கும் டூருக்கெல்லாம் சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலேருந்து போகிறாங்கல்ல, அதெல்லாம் போகக்கூடாது. வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்திலிருந்து மூணு லட்சம் சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து துருக்கி அஜர்பைஜானுக்கு போகிறாங்களாம். அதெல்லாம் போகவே கூடாது. நம்மளுடைய காசு எதுக்காக அவங்களுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் பேசிக்கான ஒரு கேள்வி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக் பாஜக திமுக இடையே பயங்கர டிபேட்டு. என்னன்னா, திமுகவை சேர்ந்த சில அமைச்சர்கள் நார்த்தில் இருக்கக்கூடிய நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்களே, அவங்கள சில நேரங்களில் அவதூறாக பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு பொன்முடி இருக்காருல்ல, பொன்முடியெல்லாம் பல மேடைகளில் பேசியிருக்காரு. இங்கே வந்து பானிபூரி தான் வித்துக்கு இருக்காங்க ஹிந்தி படித்தவங்க, நார்த்தில் இருக்கிறவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி அதுக்கு பாஜக கவுண்டர் கொடுத்தது. இதெல்லாம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பார்த்துக்கோங்க, இந்தியா பாகிஸ்தான் இடையே வார் நடக்குது, பாகிஸ்தான் விடக்கூடிய மிசைலு இது எல்லாத்தையும் முதல்ல ஃபேஸ் பண்றது யாரு தெரியுமா? நீங்க சொல்லக்கூடிய வடக்கன் அப்படின்னு சொல்றீங்களே, அவங்க தான். அவங்க தான் எதிரிகள்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஏவுகணைகளை முதல்ல ஃபேஸ் பண்றாங்க. அப்போ அவங்க நம்மளுடைய நாட்டை வந்து காப்பாற்றிக்கு இருக்காங்க ஒரு சைடு. அவங்கள தாண்டி தான் நம்ம மேலே ஏதாவது அட்டாக்னா வரணும். முதல்ல அவங்க தான் ஃபேஸ் பண்றாங்க. அப்போ அதற்கான ரெஸ்பெக்டை நம்ம இன்னிலிருந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த வடக்கன் பீடாவையன் இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அவனுடைய நிலைமை சரியில்லை அப்படிங்கிறதுக்காக தொழில் செய்வதற்காக இங்கே வராங்க. ஏன் அவங்களுடைய நிலைமை சரியில்லை அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? நார்த்தில் இருக்கிறவங்களாம் ஏன் அப்படின்னா, நீங்கள் பீகாரு, யூபி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, இந்த சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ராஜஸ்தானு, குஜராத் இந்த சைடில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக போர்களை ஃபேஸ் பண்ணவங்க அவங்க தான். முகலாயர்களுடைய படையெடுப்பை அது அந்த அந்த கொடூரத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணது அவங்க தான்.
அவங்க தான் ஃபேஸ் பண்ணது. ஸோ இது மாதிரி பல போர்களை படையெடுப்புகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. நாலந்தா யூனிவர்சிட்டி தீக்கிரையாக்கப்பட்டுச்சு முகலாயர்களுடைய படையெடுப்பில். அடுத்து பிரிட்டிஷ்காரங்க, நீங்கள் இந்தியா முழுவதும் பிரிட்டிஷ் வந்து ஆட்சி பண்ணாங்க. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியுடைய அந்த தீவிரம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப மோசமான மோசமாக எதிர்கொண்டது வந்து நார்த்தில் இருக்கிறவங்க தான் பிரிட்டிஷ் ஆட்சியுடைய கொடுமைகளை நம்மளும் எதிர்கொண்டிருக்கோம். ஆனால் நம்மளை கம்பேர் பண்ணும்போது, சவுத் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது நார்த்து அவ்வளவு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி அவங்க வரலாறு ரீதியாக பல கட்டங்களில் பாதிக்கப்பட்டதுனால தான் இப்போ வரைக்கும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த பொருளாதார சவால்கள்ல இருந்து தங்களை காத்துக்கொள்வதற்காக தான் அவங்க மற்ற மாநிலங்களுக்கு, குறிப்பாக சவுத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வேலை தேடி வராங்க. நீங்கள் சவுத் நார்த் இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சவுத்தில் கடந்த ஆயிரம் வருடங்களுக்கு மேலே நீங்கள் பாருங்களேன், லாஸ்ட் ஒரு தௌசண்ட் இயர்ஸுக்கு மேலே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னைக்கு வந்து எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த செக்யூரிட்டி த்ரெட்டு, பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய மிசைலு, இதெல்லாம் சவுத்தில் இருக்கிறவங்க லாஸ்ட்டு தௌசண்ட் இயர்ஸுக்கு மேலே அவங்க வந்து ஃபேஸ் பண்ணதே கிடையாது, சேஃப்டியாக இருக்காங்க. ஸோ அவங்க பொருளாதாரத்தில் கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால சவுத்தில் இருக்கிறது நார்த்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஜிடிபி எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் முன்னேறி இருக்குது. நார்த்து பார்த்தீங்கன்னா பல்வேறு படையெடுப்புகளை சந்திச்சதுனால அவங்களுடைய வாழ்வியலை அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு பல்வேறு காட்ட காலகட்டங்களில் டைம் எடுத்ததுனால தான் இப்போ பொருளாதாரத்தில் அவங்க பின்தங்கி இருக்காங்க. அப்படியும் குஜராத் இப்போ போட்டி போட்டு முன்னேறி வந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். உத்தரப்பிரதேசம்லாம் போட்டி போட்டு முன்னேறி வந்துக்கு இருக்கு, அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால இன்னையிலிருந்து இந்த வடக்கன், பீடாவாயன், பானிபூரி விற்கிறவன், இது மாதிரியான வார்த்தைகளை வந்து இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் பயன்படுத்தக்கூடாது. சவுத் இந்தியா நார்த் இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. மதன் கௌரி போட்டிருப்பாரு, we are from south different bro அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டு இப்போ வாங்கி கட்டிக்கு இருக்காரு. சவுத் இந்தியன் அப்படிங்கிற வார்த்தையே தேவையில்லை. I am I am Indian from south அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது கரெக்டாக இருக்குமே தவிர சவுத் இந்தியன் அப்படிங்கிற வார்த்தையே தப்பு. We all are Indians அப்படிங்கிறதான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்க முடியும். அதனால திமுகவுடைய ஆதரவாளர்கள் இந்த பரிதாபங்கள் போன்ற யூடியூப் சேனல்லாம் நார்த் இந்தியன்ஸை கேலி பண்ணுறதை இத்தோட வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட பாஜக திமுக இடையே டிபேட் வந்து நடக்குது. இது ரெண்டாவது டாபிக்.